இந்த தொகுதியில் அதிகமாக வாக்கு வாங்கி தராங்கங்கிற ஒரு பெரிய போட்டி. அந்த போட்டியில் இவ்வளவு தாய்மார்கள் இருக்கீங்க. உங்ககிட்ட அவங்களாம் எதிர்த்து நிற்கிறாங்க. ஒருத்தன் யார் தெரியுமா? யார் எதிர்த்து நிற்கிறது? யார்? எந்த கட்சி? எல்லாம் உங்ககிட்ட என்ன சொல்லி கேட்குறாங்க? வந்து ஒன்றும் கேட்கலையா? கேட்பாங்க. என்ன சொல்லி கேட்பாங்க? எல்லாம் நம்ம ஜாதி பார்த்துங்கன்னுவாங்க. இது ஜாதி கட்சி அல்ல, இது அனைவருக்கும் உழைக்கிற கட்சி என்பதற்கு ஆதாரம்தான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்க வழியில் தான் நீங்கள் எல்லாம் எல்லாம் தி.மு.க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது, எல்லாரும் நன்மை பெற்றிருப்பவர்கள். இங்கே யார் நம்ம மாவட்டத்தில் நிற்கிற சிவாவும் அவர் தான். அதே மாதிரி நம்முடைய ஜெயச்சந்திரங்கிறார் பாருங்க, மாவட்ட சேர்மன் இந்த தொகுதிக்கு அவரும் பயங்கரமாக வேலை செய்கிறவர். அவரும் அப்படி தான். அவரும் எல்லாம் யார் எல்லாம் மறைந்த புகழேந்தி, அதுவும் அவருக்கு நேற்று கூட நான் சட்டமன்றத்திலே அவருக்காக நான் வணக்கம் தெரிவித்தேன். அந்த புகழேந்தி இங்கே ஆற்றி இருக்கிற பணியெல்லாம் தம்பி கௌதம் விஷ்ணு ஹையர் செகண்டரியாக மாற்றணும்னு கேட்டிருக்காரு. நிச்சயமாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு இந்த பள்ளி ஹையர் செகண்டரியாக வரணும். அதுக்கு வரணும்னா யார் ஜெயிக்கணும்? யார் ஜெயிக்கணும்? வாயை திறங்க. யார் ஜெயிக்கணும்? யார் ஜெயிக்கணும்? ஜெயிக்க வைப்பீங்களா?